அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியான் பாவம் செய்கிறான், பாவம் செய்து முடித்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே வருகிறான். யா ரப், என் ரப்பே, நான் பாவம் செய்து விட்டேன் என்று, பாவம் செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று கேட்கிறான். அல்லாஹ் கூறுகிறான், இந்த அடியான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைத்து என்னிடத்திலே வந்திருக்கிறான், நான் அவனை மன்னிக்கிறேன். அந்த அடியான் மீண்டும் அதே பாவத்தை தொடர்கிறான். வாக்கு கொடுத்து தன்னால் முயன்ற முயற்சியை செய்ததற்கு பிறகும் மீண்டும் அதே பாவத்திலே அவன் திரும்புகிறான். யாரிடத்திலே சென்று மறுபடியும் மன்னிப்பை கேட்க முடியும்? ரப்பிடத்திலே வருகிறான். யா ரப், நான் பாவம் செய்து விட்டேன். அல்லாஹ் சொல்கிறான், இந்த அடியான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னிடத்திலே அழைத்து என்னை கேட்கிறான், என்னிடத்திலே வந்து கேட்கிறான். இவனை நான் மன்னிக்காமல் எப்படி இருக்க முடியும்? நான் மன்னிக்கிறேன். மீண்டும் அதே பாவத்தை தொடர்கிறான். மறுபடியும் வருகிறான். யா ரப், என்னை மன்னித்து விடு என்று கேட்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான். இவனுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன். இவன் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும், இவனை நான் மன்னித்துக் கொண்டே இருப்பேன், இவனை மன்னித்து விட்டேன். என்ன சொல்ல வருகிறான்? எத்தனை முறை என்னை அழைத்தாலும், எத்தனை முறை தேவைகளுக்காக என்னிடத்திலே வந்தாலும், எத்தனை முறை பாவ மன்னிப்புக்காக என்னிடத்திலே வந்தாலும், நான் உன்னை விரட்டுவதில்லை, உன்னை ஒதுக்குவதில்லை, நான் ஏற்றுக்கொள்கிறேன், நீ கேட்பதை நான் ஆசைப்படுகிறேன் அடியானே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான்.